அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய வாழ்வில் அனைத்து பெரிய பிரச்சனைகளையும் தீர்த்து தரக்கூடிய சிறிய சிறந்த சூறாவை பற்றிய சிறப்புகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பெரிய தேவைகளை தேடிக்கொண்டிருந்தாலும் அது மிக சுலபமாக நமக்கு கிடைக்குமாம். நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். நாம் தொழுகையில் அன்றாடம் ஓதக்கூடிய மிகச்சிறிய ஒரு சூறா. இந்த சூறாவுக்கு பல வஜீஃபாக்கள் காணப்படுகின்றது. ஆனால் எல்லா தேவைகளுக்கும் நாம் இந்த முறையில் ஓதினோம் என்றால் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். அது என்னவென்றால், இந்த சூறாவை நாம் காலையில் 129 முறையும் அதேபோல் மாலையில் 129 முறையும் நாம் ஓத வேண்டும். அதற்கு முன்னும் சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னாலும் நாம் 3 முறை சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் நீங்கள் இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் உங்களுடைய பெரிய தேவைகளை நீங்கள் முன்வையுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது என்றால், நீங்கள் தொழில் இல்லாமல் இருக்கும் போது இது உங்களுக்கு அற்புதமாக பலனளிக்கும். இன்னும் மிகப்பெரிய துயரத்தில் இருக்கும் போது அதிலிருந்து விடுபடக்கூடிய உதவியை அல்லாஹ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் இந்த சூறாவை ஓதுவதினால் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் பலவிதமான ஆபத்துகளிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் வருமானம் அதிகரிக்க வேண்டும், பரக்கத் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறுபவர்கள் நிச்சயமாக இந்த முறையில் நீங்கள் ஓதும் போது அதில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். வியாபாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். இன்னும் எங்களுடைய வீடுகளில் நிம்மதி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்றது. அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதும் போது அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை சந்தோஷத்தையும் அத்தனை மகிழ்ச்சியையும் உங்கள் வீடுகளில் கொடுப்பான்.
நம்முடைய உறவுகள் நம்மிடம் அன்பான முறையில் நடந்து கொள்வார்கள். இன்னும் கடன்கள் அதிகமாக இருக்கும் போது அல்லாஹ் அதிலிருந்து வெளியேறுவதற்கான உதவியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏதாவது ஒரு வழியில் அந்த பண தேவையை அல்லாஹ் நிறைவு செய்வான். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சினைகளிலிருந்தும் வெளிவருவதற்கு இந்த சூரா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவ்வாறான பல சிறப்புகளை கொண்ட அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் கௌசர். இந்த சூரா நம் வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தும் ஒரு சூரா. இன்னும் இந்த சூறாவை ஓதுவதினால் நம்முடைய வாழ்க்கை, நாம் எந்த விடயத்தை செய்தாலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் குழந்தை பாக்கியம், நீங்கள் தொடர்ந்து இந்த சூறாவை ஓதி வரும் போது அல்லாஹ் இந்த பாக்கியத்தையும் கொடுப்பான், வெகுமதிகளையும் கொடுப்பான். இந்த சூறாவை நாம் ஓதுவதின் மூலமாக நாம் என்ன கேட்டாலும் அல்லாஹ் அந்த வெகுமதிகளை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி நம்முடைய அனைத்து பெரிய தேவைகளையும் நிறைவேற வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவை நிறைவேற வேண்டும் என நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் காலையில் 129 முறையும் மாலையில் 129 முறையும் நியத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.